எங்க விட போறீங்க?
Ride start. நீங்க முன்ன போங்க.
பாய்.
பாய்.
இந்த போறாங்க.
எங்க போறோம்?
எங்க போறோம்?
எங்க போறோம்?
எங்க போறோம்? தண்ணி பார்க்க போறோம்.
காட்டுக்கு போறோம்.
என்ன பார்க்க போறோம்?
தண்ணி பார்க்க போறோம்.
தண்ணி பார்க்க போறோம்.
என்ன தண்ணி?
மழை தண்ணி.
மழை தண்ணி.
மழை தண்ணி. ஜாலி. ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் பிரியாக்கா உங்க கூட.
First time, first ride.
First ride. First ride. Front camera நீங்க போ.
Front camera வச்சு நம்ம ஃபேஸ் தெரியும்.
அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் தான் தெரியும்.
நம்ம ஃபேஸ் தெரிஞ்ச யூடியூப்ல போறதுக்கு நம்ம ஃபேஸ் போட்டா,
யூடியூப்ல போறதுக்கு
நம்ம ஃபேஸ் போட்டா
அவங்க வணக்கம் பாத்தீங்களா? ஏன் ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ் அம்மாலாம் போட்டிருக்கிறாங்க மேட்டூர்ல முஞ்சலா. ஆனா
அக்கா பாரு, தண்ணி எப்படி போகுதுன்னு.
சென்னை ஃபால்ஸ் இங்கேயே பார்த்தாச்சு.
தண்ணி
இங்கேயே ஃபால்ஸ் பார்த்தாச்சு. அங்க போனா எப்படி இருக்கும்?
கூட்டமா இருக்கும்.
ஏ நாயே ஓடிரு.
வேற ஊத்தி ஏற்றிடுவேன்.
இதெல்லாம் வாக்கிங்
எல்லாரும் தண்ணி பார்க்க
எல்லாரும் ஒண்ணா போலாம்.
யாரு பாரு, யாரு பாரு
உனையாக்கும் முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நாம போறோம்?
எங்க நம்ம போறோம்? தண்ணி பார்க்க.
தண்ணி பார்க்க. எங்க நாம போறோம்?
எங்க போறோம்? தண்ணி பார்க்க போறோம்.
ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் on the way.
ஆமா, S.
எங்க காடு அங்கதான் இருக்குது.
உங்க கார்லயும் தண்ணி தான் இருக்கும்.
என் காடு தண்ணி தண்ணி மட்டும் தான் கிடக்கும்.
ஆமா.
சரி கம்மி இதை ஏற்காடு ஏற்காடுன்னு காட்டுங்க மேல தூக்கி.
சின்னாறு
சின்னாரு
பிள்ளையார் போற அளவுல போயிட்டு வரோம்.
கங்கம்மா கோவில்.
தங்கம்மா கோயில்.
அங்க பாருங்க பவுல்ட்ரி ஃபார்ம்.
ஆ,
இங்க பாருங்க மாடு கண்ணுக்குட்டி எல்லாமே.
ஆமா,
நேச்சுரல்ஸ். கரெக்ட்.
எஸ்.
பிரியாக்கா வண்டி எடுத்துங்க, மாங்காய் திருடிட்டு போலாம்.
வாங்க திருடலாமா?
திருடலாமா? அதுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து திருடலாம்னு சொல்லணும். அப்பதான் திருட முடியும்.
ஆ, திருடலாமா?
எல்லாம்
திருடுறதுக்கு எப்படி போறது?
களத்துக்கு
கைய முன்னாடி வச்சுக்கிட்டு காலை தூக்கி வச்சு முன்னாடி போங்க.
ஓகே.
எங்க திருட போலாம் சொன்னா வண்டி தான்.
மலைகளின் அரசி ஏற்காடு.
ஏற்காடு.
அங்க பாருங்க சிவன் கோயில்.
சிவன் கோயில் மேலே இருக்கிறது.
இங்க பாருங்க
இங்க பெரிய
இங்கே ஃபால்ஸ், வாட்டர் ஃபால்ஸ்.
தண்ணிய. அங்க பாரு, பெரிய சின்ன தண்ணிய.
அந்த முன்னாடி காட்டலாம்.
முன்னாடி
ஆட்டுக்குட்டி
ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுகிறீர்கள்?
சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
என்ன சாப்பிடுறாங்க?
அவங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடுறாங்க.
எல்லாருமே விளையாண்டுட்டு இருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ்
ஏன்னா அங்க இருக்காங்க.
நம்மளை காட்டுறதுக்கு தான். பிடிக்கல.
போலாமா? போலாம்.
போலாம். அவங்க தெரியல,
இந்த பக்கம் நிறைய தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன் பிரியாக்கா. இந்த பாலத்திட்ட பாருங்க.
இழுத்துட்டு இருக்காங்க.
அந்த பக்கம் காட்டுது. மீன் பிடிக்கிறாங்க பிரியாக்கா.
மீனா போய் கேளுங்க கொஞ்சம்.
கேட்டா அங்க வந்து மாட்டுனா சும்மா சோவான்னு தெரியலாங்க.
நீங்க பாத்தியாக்கா? ஏ அங்க அங்க காட்டு. எங்க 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 அக்கா?
இங்க இரு, போலாம் போலாம். ஸ்லோவா இருக்குங்க பிரியாக்கா.
நீ போன போன போட்டுருந்தா அவ்வளவுதான். இது போன. ஓகே மம்மி, நான் பார்த்து பிடிச்சிட்டு இருக்கேன். அதனால அக்கா என்ன பிடிச்சிக்கோங்க. இது மாதிரி பயமா இருக்கு.
ஐயோ, அதை பார்த்து பிடிச்சது எங்க வழுக்கும்.
இங்க எங்க இங்கேயா? ஐயோ மம்மியோட முடி.
இந்த ரோட்டை நம்ம கடந்து போறோமா? மீன் பிடிக்கிறது காட்டு.
மீன் பிடிக்கிறதானே அதெல்லாம் காட்டுங்க.
ஹாய் பிரதர்ஸ், எவ்வளவு மீன் பிடிச்சிங்க கண்டது?
கண்டு பாக்குறாங்க பத்தியா? மீன்
மீன் மீன் பிடிக்கிறது
இப்ப ரோடு
பாக்குறாங்க. கிணத்தை காட்டுங்க. இந்த கிணத்துலயே நம்ம பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க.
எங்க கிணமே கேனோ
இங்க பாரு.
ரோடு எப்படி இருக்கு, தள்ளு முள்ளுன்ட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, ஒண்ணு இல்லக்கா. டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு போன ரோடு குதிச்சு குதிச்சு டான்ஸ் ஆடிட்டு
இன்னும் கொஞ்சம் அந்த இடத்துல மூணாங்க இருக்கும்.
தாத்தா தாத்தா கிணறு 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 எடுத்துட்டு இருக்கேன்.
கிணறு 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 உடஞ்ச கிணறு.
உடஞ்ச கிணறு உடஞ்சு.
இது பேரு அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா, இது உடஞ்சி போனதுனால.
நீங்க பாருங்க, நல்லா தூக்கி காட்டு.
வண்டி ஸ்டார்ட் ஆகல.
நெல்லம்பயிர்லாம் எப்படி சாஞ்சு போச்சு பாருங்க.
எப்படி
மழையில
அடிச்ச மழையில,
அடிச்ச மழையில, அடிச்ச புயல்,
அடிச்ச புயல்.
அடிச்ச புயல், பெஞ்சா புயல் பாருங்க எப்படி எல்லாம் தென்னை மரம் தோப்புல ஊத்து எடுத்துருச்சு.
கஞ்சா புயல். ஆனா அழகான லொகேஷன்லக்கா.
ஆமா.
எங்க காட்டை காட்டுறேன், இங்கதான் இருக்கு பாருங்க எங்க வீடு.
நாயே தள்ளி போ, தள்ளி போ.
நாய் நாய் தள்ளி போ, தள்ளி போ,
வண்டி பிரேக் பிடிக்கல. இது எங்க வண்டி? நாங்க டபுள்ஸ் அது ரீல்ஸ் பண்ணலாக்கா.
எங்க வண்டி? நாங்க டபுள்
இது எங்க வண்டி? டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் போவோம். நீங்க யாரும் கேட்க கூடாது.
ஐயோ தண்ணி தண்ணி தண்ணி.
ரோட்ல வண்டி இந்த மாதிரி யாரா வண்டி ஓட்டிருக்கீங்க?
ரோட்ல தண்ணி எப்படி போகுது பாரு.
எங்க காடு, எங்க காடு அங்க அங்க ஓட்டு தெரியுதாக்கா? இங்க ஐயோ அதான் அங்க பாருங்க,
நீ அசால்ட்டா இருந்து விட்டுருவே.
அங்க பாருங்க, அதான் எங்க காடு. இதோ இந்த ஓட்டு தெரியுதுல்ல, அதுதான் எங்க காடு.
ஆ
இது உமேஷ் வீடு. அந்த கூரை இருக்குல்ல, கூரை உமேஷ் வீடு.
ஆ
அந்த பக்கம் எங்க வீடு. ரசகா எங்க வீடு, எங்க வீடு,
ஐயோ ரோட்ல
எங்க வீடு.
உங்க வீட விட தண்ணி தான் கலங்குச்சு.
வா, அழகா இருக்குக்கா, நடந்து போலாம், அழகா இருக்கு.
அழகா இருக்கு தண்ணி.
இன்னும் ஒரு ரெண்டு வளைவு தான்.
இயற்கை சூழ்ந்த ஊரு சுக்கம்பட்டி,
அது
சுக்கம்பட்டி சுக்கம்பட்டி உடையம்பக்காடு.
சுகம்பட்டி, உடையாப்பங்காடு. அடு ஐயா சொல்லையா,
அடுத்து சொல்லுங்க, எடுத்து விடுங்க.
எடுத்து விடுங்க. எடுத்து விட்டா சொல்லி கிழிச்சுட்டா.
நீங்க ஏன் என்ன வச்சு கிளி கிளி கிளிக்கிறீங்க?
அனு தண்ணிய பாரு, தண்ணிய பாரு.
குளிச்சு 10 நாள் ஆகுது, குளிச்சு வந்துடுறேன்.
குளிச்சு 10 நாள் ஆகுதா?
ஐயோ
உடையானுமா இன்னும் ஒரு 5 நாள் போட்டோம்.
ஏன் 15 நாள் கிடைச்சா?
15 நாள் ரவுண்டா வந்துடும்.
நம்ம ரோஜாக்காக்கு பர்த்டே வருது.
ரோஜாக்காக்கு பர்த்டே வருது. என்ன ஸ்பெஷல்?
என்ன ஸ்பெஷல்? உங்க நான் கேட்கிறேன், என்ன ஸ்பெஷல்? எல்லா வருஷமும் ஒரு வருஷம் கூட செலிப்ரேஷன் இல்ல.
இந்த வருஷம் எங்கேயும் வெளியில போய் செலிப்ரேஷன் பண்ணலான்னு.
இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமை வருது. அது ஆஃப் இயர்லி டைம் எங்களுக்குலாம். ஏன் இப்படி பண்றீங்க?
எங்களுக்கு
ஐ மயில், மயில்
எங்க
எங்கள் எங்கள்
அங்க முன்னாடி முன்னாடி போங்க. இதோ அங்க பாருங்க மயில்.
மயில் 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 மயில்.
ஏய் ரெண்டு மயில், மூணு அங்க பாருங்க.
மூணா எங்க?
அங்க ஒண்ணு, இங்க ரெண்டு.
அடேங்கப்பா, மயிலு மயில்.
ஐயோ மயில் பார்த்து சலிச்சு போச்சு.
ஜூம் பண்ணிருங்க, ஜூம் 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 ஜூம்.
இந்த மயில் கோழி மாதிரி தான் மேய்ஞ்சிட்டு இருக்கு எல்லாமே. அங்க பறக்குது பறக்குது, அங்க பறக்குதுக்கா.
பறக்கிறத எடுக்கலையே. அங்க வந்துச்சு வருதா?
ஏய்
பறச்சலாம் செல்லம் பாரு,
பர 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 பர.
மயிலிறகு.
ஓடாது செல்லம்.
Get some, let's go.
என்ன பாட்டு பாட்டே போலாமா?
என்ன பாட்டு?
என்ன பாட்டு?
நீ ஓனா பாடு.
போனாவா?
ஆட்டுக்குட்டி பாய் அழகா கொடுத்துருக்குற.
திரும்ப வருவோம், திரும்ப வருவோம், இங்கதான் வருவோம்.
ஆட்டுக்குட்டி.
கொடுப்பாங்க போல மீன் எடுத்துட்டு போறாங்க.
ஆமா,
உங்களுக்காக இவ்வளவு எடுத்துக்கா.
அடே எங்க அப்பா,
ஆனா இங்க தண்ணி கம்மியா இருக்க மாதிரி இருக்கு ஊர்ல.
எங்க இருக்கு? அதிகமா இருக்கு.
இல்ல, இங்க எப்பயுமே அதிகமா இருக்கும் இந்த இடத்துல. இந்த இடத்துல
இன்னும் கொஞ்சம் வந்துருந்துச்சுன்னா அந்த திட்டியை தாண்டி வந்து அந்த பக்கம் வந்து
தண்ணி
புதுசா கட்டிட்டு இருக்காங்க.
தண்ணி பேரு அப்படி ரோட்ல போகுது.
இங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் வந்தா தண்ணியா இருக்கும். இந்த கிணறு பார்த்தாக்கா
வர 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 வர. இங்க பாரு, தண்ணி எங்க இருந்தா வருது? இல்ல இங்க ஒரு பாதை போட்டு வருது.
கரும்பு காடு, கரும்பு காடு.
கரும்பு பொங்கல் அடிக்கு கரும்பு சாப்பிடலாம்.
பொங்கல் அன்னைக்கு இன்னும் ஒரு மாசம் தான்.
ஏய், இன்னைக்கு
ஒரு மாசம் இருக்கு, குட்டியாவே இருக்குக்கா.
கொஞ்சம் தான் வளரும்.
அதுவும் நம்ம மாதிரி தான்.
பிரியாக்கா நொங்கு வேணும்.
நோக்கு வேணுமா?
அக்கா முந்திரி மாதிரி சொல்லிவிடாதீங்க இதையும்.
வீடியோ அது லைவ் போயிட்டு இருக்கு.
லைவ்
ஐயோ,
ஓடன் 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 ஓடன்.
என்னடா
கொட்டாய்க்குள்ள பாரு,
என்னது?
என்னக்கா
தண்ணி கொட்டாய்க்குள்ள.
என்ன கோழி கொட்டாயா தண்ணி ஆக்குது? தண்ணி கொட்டாயா கோழி கொட்டாயா?
கோழி எங்க? அப்ப பரவாயில்ல, லக்கு. இறங்கி
இறங்காத, எதுக்கா இறங்க? இப்ப நெக்ஸ்ட் எங்க போறோம்?
main location, destination Kallar, main destination.
Kallar. main Kallar.
கல்லாருக்கா போறோம்.
வேற எப்படி தண்ணி வேற ரோட்ல முன்னாடி வருதா?
எங்க போறாங்க?
நம்மளே ட்ரிபிள்ஸ் தான் போறோம்.
நம்ம என்ன பண்றோம்?
மழை வருது, எங்க போய் ஒன்றது
மழை வருது, கல்லாருக்கு போறோம். என்ன ஆக போதும் என்று யாருக்கும் தெரியவில்லை.
தெரியவில்லை.
கடவுளே, கொஞ்ச நேரம்
வேற எல்லாம் எப்படி சாஞ்சு போச்சு.
இந்த காட்டி காரங்க பாப்போமா?
நம்ம சாப்பாடு காணோம்.
ரிவ்யூ காட்டுங்க, கேளுங்க, ரிவ்யூ கேளுங்க.
அவங்க கீழே போட்டுருவாங்க செல்ல.
டக்குனு போங்கக்கா.
ஐயோ மழை
ஐயோ மழை இல்ல, மழை.
மழை ஆஹா வந்துருச்சு.
வந்து தொலைஞ்சிச்சு.
ஐயோ, எவ்வளவு சொல்லாங்க. அப்புறம் எப்படி லீவ் விடுவாங்க நாளைக்கு?
ஆமா,
லீவ் தான் நமக்கு முக்கியம். பிகிலே
நம்மளுக்கு லீவ் தான் முக்கியம், சோறு கூட முக்கியம் இல்ல.
லீவ் தான் முக்கியம். சோறு ஃபார்மர்ஸ் கொடுக்குறாங்க, சாப்பிடுறோம்.
ஆமா,
லீவ் தான்.
மழை வந்தா நமக்கு லீவ் விட்டே ஆகணும்.
விட்டே ஆகணும். இல்லைன்னா கலெக்டர் ஆபீஸ்ல போய் நிப்போம் பாருங்க.
மனு கொடுப்போம்.
லீவ் இல்லையா ஆபீஸ கொண்டு வரதான்னு கேட்பேன்.
இவ்வளவு நேரம் மழை வரல.
எங்க ஸ்கூல் ஆச்சு?
இவ்வளவு நேரம் மழை வரலடா.
அதான் பாருங்க, நம்ம வரவும் மழை வருது.
மழை நம்மள வரவேற்குது.
நாங்க முன்னொரு டைம் வந்துச்சுலக்கா, நாங்க இப்பதான் இந்த மாதிரி காட்டுக்குள்ள தான் வந்தோம். வந்து இங்க பாக்குறோம்.
நம்மள மழை வரவேற்குது.
என்னன்னா
என்னவா
டேமேஜ் ஆயிடுச்சு. ரோடு டேமேஜ் ஆகுற மாதிரி பார்த்து வரதா போனு போனு பயமா இருக்கு.
அடித்த மழையில் ரோடே டேமேஜ். நல்லம்பல்லாம் சாய்ந்து விட்டது. இடி மூக்கு முத்தம்மா என் வாக்கு சுத்தம்மா வானவர். இங்க மட்டும் தண்ணி வரல. ஓ, அந்த பக்கம் போயிருச்சா? எங்க கிளம்பிட்ட? ஹலோ ஹலோ, எங்க போயிட்ட? எங்க கிளம்பிட்ட?
எங்கேன்னு தெரியலக்கா, நான் மட்டும் போறேன்.
நாங்க வரும்போது மழை வரல தாத்தா.
இப்ப ரெடி ஆயிடுச்சு.
ஏ அனு, செருப்புலாம் வழுக்குதியா?
யாரா தண்ணி என்ன பண்ணாங்கன்னு தெரியலக்கா. ஏய், அதெல்லாம் என்ன பெருசா போயிட்டே இருக்கும் தண்ணி. இந்த சைடு இருக்க தண்ணி எல்லாம் போகக்கூடாது. போன கீழே போகலாம். ஏக்கா என்ன நினைச்சிருப்பீங்க? நானே கொஞ்சம் கழுவிட்டு.
போன்ல தான் படுது.
ஏ, அவன் மேல தவிக்குது.
அடி பாவி.
ஏய், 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 ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது.
ஐயோ, பயமா இருக்கு.
வெயிலா, ஏய், கால் தானே.
மைல்டா இருக்கும்னு பார்த்தேன். அது மூணு சிட்டிக்கு விட்ட மாதிரியே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஒன்றரை நாள் இருந்துச்சு.
இங்க பாரு, என்ன பேரு எப்படி படுத்துக்கிச்சு பாரு.
போட்டோ இருந்துச்சு. தூங்குது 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 தூங்குதா? தூங்குது.
அதுக்கு தூக்கம் வந்துடுச்சு. நைட் ஆயிடுச்சுல, தூக்கம் வந்துடுச்சு.
இல்லடா.